ஏம்மா அதவே நினச்சிட்டு சோகமாகவே இருக்கிற? நான் உனக்கு தெரியவே கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் கமெண்ட்ஸ் அவங்க பண்ணுற கமெண்ட்ஸை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். சாயந்தரம் வந்து கணக்கு போடுறதுக்கு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண சொன்னேன், என்ன இப்படி கே போட்டிருக்கிறாங்க கமெண்ட்ஸு, நீயும் என்னமோ வீடியோ போட்டிருக்கிறேன்னு பார்த்து தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுலேருந்து சோகமாகவே இருந்துட்டு இருக்கிற.
என்ன எத்தனை கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பைசாவாக குருவி சேர்த்துற மாதிரி பரம்பரை சொத்தும் இல்லை, நம்ம கையார பாடுபட்டு நேர்மையாக பாடுபட்டு உழைச்ச ஒரு உழைச்சி தான் நாம் எதையுமே வந்து வாங்குறோம்.
சரி. ம்
இந்த மாதிரி ஒரு சி தங்கத்தையெல்லாம் நம்ம வா நம்மள இருக்கிற நம்ம குடும்ப நிலைமை இருக்கிறதுக்கு தங்கத்தையெல்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது.
ம் ம் ம்
குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்தி ஒவ்வொரு ஒவ்வொரு பைசாவாக சேர்த்தி எடுத்து வச்சோம்னா இப்படி அம்போன்னு இப்படி போயிடுச்சுன்னு வீடியோ போடுறது எனக்கு நான் ரொம்ப வே வேதனையாக இருக்குது. என்னால் வந்து வ இப்படி ஒரு வாழ்க்கையே வேண்டாம் நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவனை பற்றி அவனை பற்றியோ அப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுங்கன்னு யாரும் தயவு செய்து உங்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேன் நண்பர்களே, த தயவு செய்து நீங்கள் நன்மைக்காகத்தான் சொல்கிறீங்க. ஆனால் வந்து என் என்னாலையும் தாங்க முடியாத வேதனையில் இந்த இந்த பொண்ணு பொண்ணாச்சி நான் பெற்ற குழந்தைகள்ல இந்த என்ற பொண்ணாச்சி ஒரு விகரமாக இருக்குது அப்படி அப்படின்னு அந்த ஒரு துளி சந்தோஷத்தில் நான் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிற உண்மையாலுமே எ என்னாலெல்லாம் வந்து தாங்க என்ற மனசு ரொம்ப பலவீனமான மனசு. அடுத்தவங்க அடுத்தவங்க கஷ்டப்பட்டாவே என்னால் தாங்க முடியாது. அவங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணலாமா, அவங்க குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தை நீக்கி வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு மனப்போ பான்மை உள்ளவன் நான். இது இதையெல்லாம் நான் என்னால் வந்து ஒரு அந்த பிஞ்சு குழந்தைக்கு வச்சிருந்த பொருளை கூட ஒரு பத்திரமா வைக்க தெரியல.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஆசையா வாங்கி கொடுத்த தங்க குஞ்சுக்கு.
ஆசையாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுகாஸ் குட்டிக்கு வாங்கினது அப்படித்தான் எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. அது வந்து யாரோ கழட்டிட்டு விட்டுட்டாங்க குழந்தை கையிலிருந்து. ஆனால் இது வீட்டுக்குள்ளேருந்து.
ஆமாங்க, கோயிலுக்கு போய் இப்படி கழட்டி கழட்டி எனக்கு கொடுக்குறியா எனக்கு கொடுக்குறியான்னு இப்படி கழட்டி கழட்டி இது பண்ணி பாதியில் விட்டுட்டாங்களோ, உனக்கு கழட்டிட்டே போயிட்டாங்களோ. அதுவும் அப்படித்தான் அத்தனை அழகா கெட்டியா வாங்கணும், பேர் வைக்கிற அன்னைக்கு நல்லதா பெருசா அது அஞ்சு அஞ்சு வருஷத்து வரையிலும் போட்டுக்கோணும், அஞ்சாவது வடிக்க வரையிலும் போட்டுக்கோணும் அப்படின்னு பெருசா வாங்கி நூல் சுத்தி நூல் சுத்தி போட்டு வச்சு போட்டோம்.
ம் ஆனால் அப்போ கொஞ்சம் நகை விலை கொ குறைவா இருந்ததுனால எங்களுக்கு கஷ்டம்.
அது ஆறாயிரம் தான், இது இருபதாயிரத்துக்கு பக்கமா வந்துருச்சுல ஆதிரனுக்கு எடுத்தது.
ம் நான் கொஞ்சம் சரி பெருசாகவே அவங்க ஒரு கிராம் கம்மியாகவே கொடுத்தாங்க. நான் தான் சரி இல்லை பெருசாகவே நீ எடுக்க சொன்னியா, அதனால் பெருசாக எடுத்தேன். அது அதாவது ஃபஸ்ட்டு ஒரு டைம் தொலைஞ்சுது, அப்போவே உஷாராக மறுபடியும் தொலைக்காமல் வச்சுருந்தாங்கன்னா பரவாயில்ல. மறுபடியும் திரும்ப திரும்ப அதவே சொல்லும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் வேதனையாக இருக்குது. ஒரு டைம் நடந்தால் பரவாயில்ல.
உண்மையாலுமே நண்பர்களே, பணம் காசு அடா பணம் காசு நம்மளுக்கு எப்போதும் மெராதுடா. கொடுக்குற கடவுள் கூரை பிரிச்சு எப்பவாவது தான் கொட்டுமடா. நீ பணம் கண்ணில் வந்தோடனே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி சேஃப்டி பண்ணி வேடா. மற்றவங்களுக்கு தான் தரும் பண்ணாலும் பரவாயில்ல, சேர்த்து வேடா சேர்த்து வேடான்னு சொல்லி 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 சடஞ்சே போச்சுங்க என்னால். ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து இனிமேல் அவன் அவன் முகத்திலேயே முழிக்க கூடாதுங்கிற நான் முழிக்க கூடாதுன்னு நான் உண்மையாலுமே அவன் முகத்திலேயே முழிக்கவே மாட்டேன் பாப்பா.
அதாவது
இங்கே வந்தாலும் நான் வந்து பேசவே மாட்டேன் அவன்கிட்ட. அவன் என்னைக்கு திருந்தி பொறுப்பான ஒரு பையனா இருக்கிறானோ அந்த அன்னைக்கு தான் நான் அவனோட பேசுவேன். எல்லாம் அதுக்கு முந்தையெல்லாம் அவனை நான் மேலே ஜென்மத்துக்கு மூஞ்சில் முழிக்க மாட்டேன் சொல்லிருங்க. என்ன
அது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளவரசனுக்கு கொடுத்த ஃப்ரீடம் ஆட்டெல்லாம் எந்த வீட்லேயும் யாரும் எந்த பசங்களுக்கும் கொடுத்துருக்க மாட்டீங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஃப்ரீடமாக தான் இருக்கிற. அப்படி எதுவுமே நாங்கள் இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும் இப்படித்தான் இருக்கோம்னு சொன்னதும் கிடையாது. அப்படி செல்லமாக வளர்த்தி புத்திமதி என்னதான் செல்லம் கொடுத்து புத்திமதி சொன்னாலும் அதை கேட்கறதில்ல.
சின்ன வயசு சின்ன வயசுலயே ஒரு ஒரு ரூபாய் எடுத்துட்டு போய் முட்டாய் வாங்கக்கூடாதா என்ற அனுமதி இல்ல நீ பண்ணக்கூடாதுன்னா எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு கண்டிஷன் பண்ண முடியுமா? நான் நான் அடிச்சு அடி நத்தமே வந்திருக்குங்க. அந்த ப பட்டையே அடிச்சு போட்டனுங்க அவனையெல்லாம்.
ம்
இப்ப நினைச்சா எனக்கு வேதனையா இருக்குது, ஐயோ நம்ம பையனை நாம எப்படியெல்லாம் அடிச்சு போட்டோமே அப்படின்னு. ஆனா உண்மையாலுமே அவன்
அந்த அளவுக்கு அடித்து அப்படி ஸ்ட்ரிக்டாக வச்சுருந்து, ஆனால் அப்போல்லாம் கரெக்டாக இருந்தது. இப்போ இப்போவுமே நாங்கள் என்ன சொல்கிறோம், அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணாலும் பரவாயில்ல, சாப்பாட்டுக்கு வயிறார வாங்கி கொடு சாப்பிட்றதுக்கு.
கண்டவங்களையெல்லாம் சு யார கூட்டிட்டு போனாலும் உன்ற விடாட்ட நீ எதுக்கு உள்ள விடுற?
ம் இல்லை வயிறார வாங்கி கொடு சாப்பிட வை, தண்ணி போடக்கூடாது, வெட்டி செலவு பண்ணாத, வீண் செலவு பண்ணாத, விரைய செலவு பண்ணாத, குடும்பத்துக்கு வந்து சேர்த்தி வை, காயத்ரிக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணு, ஆதிரனுக்கு பண்ணு, உனக்குன்னு பண்ணு அப்படிங்கிற புத்தியத்தான் நாங்கள் சொல்கிறோம். அதை எத்தனை ஒரு எத்தனை டைம் சொல்கிறது, ஒரு லட்சம் டைம் சொல்லியிருப்போம். ஏமா எங்கள் அம்மாலும் சரி நானும் சரி பார்க்கும் போதெல்லாம் புத்திமதி காசை சேமிச்சு வை,
சாமி கிட்ட கூட வேண்டுனேன், தெய்வமே அவன் வந்து நான் சொல்லி கேட்காட்டி பரவாயில்ல, நீ அவனை திருத்தவை திருத்த இதுக்கு அவனுக்காகத்தான் இத்தனை கோயிலுக்கு போறதா அவனுக்காகத்தான்.
இதேதான் இதே தான் வேண்டுவோம் நாங்கள், திருத்தி கொண்டு வா திருத்தி கொண்டு வா. எங்களுக்கு என்ன ஆசை, அவங்க இருக்கிறதுக்கு நிலைய இருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு கட்டிட்டு, பையனுக்குன்னு ஒரு சேஃப்டி பண்ணிட்டு, ஒரு நீட்டாக போயிட்டு வந்துட்டு குடி இல்லாமல் இருந்தால் போதும். வேற கோடீஸ்வரன் ஆகணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எனக்கு குடி இல்லாமல் நிம்மதியாக குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செஞ்சாங்கன்னா போதும்.
திரு
அதவே பண்ணுறதில்ல.
அந்த திருச்செந்தூர் முருகரு அவனை என்னைக்கு அவன் தலையெழுத்து மாத்தி ச சக்தி வாய்ந்த முருகரு, தலையெழுத்தவே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த முருகரு அவனுக்கு நல்ல நல்லதவே நடக்கணும், நல்ல புத்தி, குடும்பத்தை வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு அவன் வாழணும், குழந்தைங்க மேல அன்பு செலுத்தணும், எல்லாம் நல்லா பொருள் இப்போ சம்பாதிக்கிறது வந்து சேர்த்தி பிற்காலத்துல நம்ம குழந்தைகளுக்கு என்ன இருக்குது, நாம சேர்த்தி வச்சுட்டு போனா தானே அவங்க இந்த வர ஜெனரேஷன்ல எப்படி இருக்குதோ தெரியல. நாம ரெண்டு வாரம் வச்சுட்டு போனா தான்.
இப்போவே தல் இப்போவே எவ்வளோ ரேட்டு, ஐயோ உச்சிக்கு தொட்டுட்டு இருக்குது.
நான் நல்லா நண்பர்களே, ஏன் வந்து இந்த அம்மா இவ்வளவு ரேட்டுன்னு சொல்லுதா அப்படின்னு நீங்க தயவு செய்து நினைக்க வேண்டாம்.
தங்கமெல்லாம் வாங்க முடியாது.
அஞ்சு அஞ்சு ரூபா சம்பாரிச்சாலுமே நான் வந்து எனக்குன்னு எத்தையுமே வாங்கினது இல்லை. அவ்வளவு ஒரு சிக்கனமா நான் வாழலைன்னா ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு நான் வந்து இவனை வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்கா பன்னெண்டாயிரம் கட்டி நான் வந்து பா பாலிடெக்னிக் ஸ்கூ படிக்க வச்சேன்.
கடனும் எங்கேயுமே வாங்க மாட்டோம். ஏமா கடனும் வாங்கினதில்ல.
அந்த அந்த அளவுக்கு நான் நான் வந்து எவ்வளவு நான் சிக்கனமா இருந்திருப்பேன்.
எங் எல்லாருமே சொல்லுவாங்க, பான்மதி பார்த்தா நான் பட்ஜெட் போட்டு வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் நான் வந்து நான் ஒரு ரூபா கூட வேஸ்ட் விரையம் பண்ண மாட்டேன்.
எங்கள் ஊரில் வந்து கேட்டிங்கன்னா தெரியும்.
ஆனா இவனுக்கு யாரோட குணம் என்ற குணமெல்லாம் கடுகளவு இல்லைங்க நண்பர்களே. என்ன எப்படி ப நீ யாரு என்னன்னு தெரியல.
ஆஹா, எங்கள் அப்பாவோட குணம்தான் வந்திருக்கு. அதுதான் இப்படி காசு வேஸ்ட் பண்ணுது.
ஆனா எங்க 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 அப்பா வந்து பயங்கர குடிகாரர் தான். இருக்கிற காசு பட்டையே சம்பாதிக்க நல்லா வேஸ்ட் பண்ணி போடு எங்க அப்பா. ஆனா வந்து எங்க அண்ணன் கூட ரெண்டு பேரும் ஒரு வெத்தலை பாக்கு கூட போட்டதில்லை. சம்பாதிக்கிற பணத்தை ஒரு ஒரு ரூபா கூட வேஸ்ட் செலவு பண்ண மாட்டாங்க. அவ்வளவு சிக்கனமா என்னைய மாதிரியே இருப்பாங்க. ஆனா இவன் மட்டும் ஏன் எனக்கு இப்படி இருக்க மாட்டேங்கிறான்னு தெரியவே மாட்டேங்குது.
அப்புறம் உன்னை போய் அவங்களோட இருக்க சொல்கிறாங்க, இல்லைன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே வைக்க சொல்கிறாங்க.
இல்லைங்க நண்பர்களே, ஐயோ அப்படி இருந்தா நான் வந்து அவனை அடிக்கடி அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பேன். அடிக்கடி நோய் நோயின்னு பே பேசக்கூடாதுன்னு அவனுக்கு கோபம் வரு. இதெல்லாம் ஒத்து வராது.
அப்புறம் அதுவும் இல்லாமல் இங்கிருந்து பழகுனவங்க வாடகை வீட்டில் இருக்க முடியாத, ஆடு மாடும் இருக்குது, அதெல்லாம் அங்கே போனால் செட் ஆகாது. அவங்களும் இங்கே வந்து இரு இரு நாங்கள் வருஷ கணக்காக குழந்தையெல்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அவங்க வந்து இருக்க மாட்டேங்கிறாங்க. இடம் வசதியும் கிடக்குது, உங்களுக்கே தெரியும். வீடு இன்னும் கட்டுறனாலும் கட்டலாம். அவங்க வந்து இருக்க மாட்டேங்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
ஒரு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட என்னால் போய் பார்க்க முடியறது இல்லைங்க நண்பர்களே. அவன் தப்பா கூட நினைச்சிருப்பேன், அம்மா வந்து பார்க்க மாட்டேங்கிறா யாருமே என்னால் அந்த அளவுக்குங்க என்னால் போய் பார்க்க முடியலைங்க. இங்க வந்து அங்க போயிட்டனுங்கன்னா அங்க பஸ்ஸும் கிடைக்கிறது இல்லை. ஒரு நாள் போயே ஏ ஒரு நாள் போய் ஆட்டோ பிடிச்சி ஐநூறுரூவா கொடுத்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போ பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போகிறக்கு ஐநூறுரூவா கேட்குறேன் ஆட்டோவுக்கு.
அது வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு போகலாம்ல. ஆனால் சொன்னால் சொன்னால் அதெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிற அப்படி இல்லைன்னு சொல்லல.
ஏன்னா நான் வாங்குற பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் ஐநூறுரூவா கொடுத்து கொடுத்து என்னால் போய் பார்க்க முடியாது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. நான் வண்டியில் பெட்ரோல் அடிச்சுட்டு கூட போயிடுவேன். ஆனால் போன உடனே என்னால் திரும்பி வர முடியாது. அவ்வளவு உடல் உழைப்புங்க நண்பர்களே, மன உளைச்சலுங்க.
அது கால்லெல்லாம் இப்போ கொஞ்சம் புண்ணாக இருக்குது.
என்னால் இப்போ பாருங்க, காலில் என்னமோ தாண்டு கூட மாட்டை வந்துட்டுங்க, தாண்டு கூட மாட்டை வந்துட்டுங்க நண்பர்களே.
இங்கே பாருங்க, உடம்பு சரியில்லை, பாருங்க.
பயங்கரமாக வீக்கமாயிங்குது.
இப்போ சரியாச்சுங்க, மறுபடியும் வந்துருச்சு.
இங்கே கோயிலில் போய் கயிறு போட்டு வந்தேங்க. ஆனால் சுத்தமாக நல்லாச்சு, சுத்தமாக நல்லாச்சுங்க.
இது இப்போ ரெண்டு மூணு வாரமாகவே இருக்குது.
மறுபடியும் எங்கள் எங்கள் தடத்தில் யாருதே இந்த யாருன்னு தெரியலைங்க. ஊர்பட்ட எந்திரம் கயிறு எலுமிச்சங்காய் மிளகாய் பகவானுக்கு தான் தெரியும். நாங்கெல்லாம் ஒரு இத்துணூண்டு கூட கொண்டு போய் தடத்தில் ஒரு நாள் கூட போட்டதில்லை.
இதுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாடம் போய் போட்டாச்சு கோவிலுக்கும். ஆனால் கோவிலுக்கு போனோடனே அப்படியே நல்லா சுத்தமாக கிளியர் ஆயிருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் இப்போ அந்த நீர் பட்டு வருது, அந்த மறுபடியும் இது மூணு வாரமாக கஷ்டப்பட்டு இருக்குது இந்த புண்ணுனால.
மறுபடியும் புதுசாக மறுபடியும் வருது, மறுபடியும் புது இது வந்து காலை செருப்பு போட்டு நடக்க முடியறது இல்லைங்க நண்பர்களே.
ம் ம்
நான் படாத பாடு பட்டுட்டுங்க. அந்த குழந்தைய நினச்சி நான் சாமி கிட்ட கூட வேண்டுனேன்.
நாங்கள் அதெல்லாம் சொல்கிறது இல்லை. வீடியோவில் உடம்பு சரியில்லை எங்களுக்கு, எனக்கும் போன ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியெல்லாம் உடம்பு சரியில்லை.
ம் ம் ம்
அப்புறம் இப்போ ஆராதனா குட்டிக்கு அதெல்லாம் நாங்கள் வீடியோவில் சொல்கிறது இல்லை. எங்களுக்கு ரொம்ப அலைச்சல் தாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுனே தெரில.
ஒரு அன்பா ஒரு தங்கச்சி குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள்னு ஒரு அன்பா வந்து பார்க்கறது கிடையாதுங்க. என்னால் வந்து இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாதுங்க நண்பர்களே. என்ன என்ன ஏன்னா அப்புறம் கடைசியில் வருத்தப்படுவேன், அம்மாவார் எப்படி பேசியிருக்கிறா அப்படின்னு. அவனால என்னை தப்பாக பேசினான்னா என்னை என்னால் தாங்க முடியாதுங்க நண்பர்களே. அதனால வந்துங்க நீ நீங்கள் எல்லாருமே நன்மைக்காகவே தான் சொல்கிறீங்க. உங்கள் உங்களுக்கு இருக்க ம் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற கடமை உணர்ச்சியும் பொறுப்புணர்ச்சியும் அவனுக்கு கடுகளவு கூட இல்லைங்களே நண்பர்களே.
நீங்கள் இத்தனை பேர் எப்படி அறிவாக சொல்கிறீங்க, ஆனால் அதை கூட நினைக்கிறது.
நான் என்னங்க நண்பர்களே பண்ண முடியும்? என்னால் சாமி கிட்ட தான் போய் கையேந்தி கெஞ்சி கையை நீட்டி வேண்டி வேண்டி கெஞ்சுற என்ற பயம் பொருள் சம்பாரிச்ச பொருளும் எல்லாம் வேஸ்டா போச்சு.
சரி நீ அழுகாத.
நான் சம்பாரிச்சு கொடுத்த நகையும் எல்லாம் காணாம போச்சு. இப்போ இப்போ புள்ள நகையும் அன்னைக்கு நான் அப்பேற்பட்ட சைனுங்க குழந்தை ஆறானா கழுத்துல கூட போட்டு பார்க்கல. வாங்கிட்டு வந்து அழகா நான் வீ வீடியோ போடக்கூடாதுன்னு நான் நானுமே அறிவில்லாத நான் சொல்லவும் இல்லை. புள்ள வீடியோ போட்டதை நான் பார்க்கவும் இல்லை. அப்படி அப்பே ரெண்டு பவுன் செயின் வீணா போச்சு. என் என் தங்க குஞ்சுக்கு வெட்டியா ஒரு நாள் கூட போட்டு அழகு பார்க்கலைங்க. நாங்க வந்து யாரு பொருளையும் ஒரு ஒருத்தர் பொருளை அபகரிக்கணும் ஏமாத்தோணுங்கிறத வந்து நான் நான் வணங்குற என்ற குலதெய்வத்துக்கு பொதுவாக எப்போதுமே என்ற எண்ணம் கிடையவே கிடையாது.
நாங்கள் அந்த செயினுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினோன்னு அந்த கடவுளுக்கு தெரியும்.
தடத்துல நான் எத்தனையோ முறை தடத்துல பணம் உளுந்து கிடந்து இது யாரு பணம் யாருது அப்படின்னு கேட்டு திரும்ப கொடுத்துட்டு வந்துருவேன். பஸ்ஸுக்குள்ள அன்னைக்கு வர ஒரு புது மணிப்பரிசு அப்படியே என்ற கால்கடி கிடந்தது.
ம்
எடுத்து இது யாருதுங்க இந்த மணிப்பரிசுன்னு தெரியல. நான் கண்டக்டர்கிட்ட கொடுத்து எனக்கு யாருதுன்னு தெரியல, வச்சிருந்து கொடுத்துருங்க, கேட்டாங்கன்னா கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். நான் வந்து எனக்கு வந்து ஏன்னா அவங்களாம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாரிச்ச ஒரு பொருளை நாம் அனுபவிக்கிறது வந்து மகா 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 தப்பு.
ம் அதுவே நிலைக்க மாட்டேங்குது.
நாமளா பாடுபட்டு நாம நான் மனசார வந்து ஒரு பொருளை விரும்பி வாங்கினாவே அதே நிலைக்க மாட்டேங்குதுங்க. இந்த காலத்துல நண்பர்களே பொல்லாத உலகம், பொ பொல்லாத உலகத்துல என் குழந்தைகளை நான் இல்லைனாலும் என்ற காலத்துக்கு அப்புறம் என் குழந்தைகளுக்கு நீ துணையிரு சாமி அப்படிங்கிறக்காத்தான் உடம்ப வருத்திட்டு மூணு வேளை பட்டினியோட கடந்துட்டு ஒவ்வொரு கோயிலையும் போய் நான் இளவரசனுக்கு நல்ல புத்தி கற்பிச்சு கொடு, அவனுக்கு யாரும் கெடுதல் பண்ணக்கூடாது, அவனும் அடுத்த கெடுதல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிங்க.
ம் ம்
நான் ஒவ்வொரு கோயில் கோயிலா எனக்கு அப்புறம் நீ தான் தாயும் தகப்பனா இருந்து என் குழந்தைகளுக்கு எந்த குறையும் வராத பார்த்துக்கோன்னு சாமி நான் இன்னைக்கு வரைக்கும் ஓடு ஓடி ஓடி வேண்டிட்டு இருக்கிறேன் நண்பர்களே. இதை இதை தவிர எனக்கு வேற மார்க்கமே இல்லை.
இப்போ காயத்ரியும் சேர்ந்து கஷ்டப்பட்டு அதே புத்திமதி சொல்லிட்டு அவளும் காலையில் அவ்வளோ அழுக. நாங்கள் எத்தனை பேர் தான் எத்தனை புத்திமதி சொன்னாலும் எப்போ உரைக்குதோ அப்போ தான் உரைக்கி பார்க்கலாம்.
அடா காய்கறியோட நல்லா சண்டை வழக்கு போடாதீடா, ஒற்றுமையா குடும்பத்தை வச்சு காப்பாத்துறா, போ சம்பாரிச்ச பொருளை வச்சு நீ நான் நிம்மதியா நீ வயிற்றுக்கு தேவையானதை வாங்கி சாப்பிட்றா, தண்ணி போடாதீடா அப்படின்னு நான் அன்னைக்கு ஒரு நாள் பயங்கர சண்டை வந்து அடிதடி சண்டையே வந்துருச்சுங்க நண்பர்களே. இனிமேல் நான் குடிக்க மாட்டேனம்மா, என்னைக்கும் குடிக்க மாட்டேன்ட்டு ஒரு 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 அஞ்சாறு ரெண்டு மாசங்க இருந்தேன். அப்புறம் பார்த்தா எனக்கே தெரியாத இப்படி எல்லாம் பண்றானுங்க நண்பர்களே.
ம் ம்
என்னாலேயே தாங்கவே முடியலைங்க.
அதனால இனிமேல் திருந்தி வரும்போது மட்டும்தான் எங்கள் அம்மா பேச போகுது. அப்போ தான் நாங்கள் வீடியோ இளவரசன் கூட சேர்ந்து எங்கள் அம்மா போட போகுது. ஏம்மா எப்போ திருந்தி கரெக்டாக இருக்குதோ அப்போ தான்.
இதெல்லாம் வந்து நான் வந்து இதோட நான் விட்டுருவேன். என்ற எத்தனையும் எனக்கு தாங்கக்கூடிய சக்தி இல இறைவன் கொடுத்துட்டு இருக்கிற இளவரசம் பண்றது எல்லாம் என்னால தாங்கக்கூடிய சக்தியை எனக்கு சாமி தான் கொடுத்துட்டு இருக்குது. இல்லைன்னா நான் தாங்கவே முடியாது.
முன்னாடி மாதிரி இருந்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ ஏதோ கொஞ்சம் போல்டாக இருக்கிற. அப்போ மாதிரி இருந்தால் இப்படி சொன்னால் அவ்வளோதான்.
இப்பெல்லாம் ஓடி கிணத்துல விழுந்துடலாமா செத்து போயிடலாமான்னு தற்கொலைக்கே தான் பார்ப்பேன், தற்கொலை முயற்சிக்கே தான் பார்ப்பேன்.
ம்
சூசி சோசிக்காரன்னு சொல்லுவாங்க எங்கே போனாலும். நீங்கள் வந்து இப்போ கூட போய் செத்து போயிடலான்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைய நினச்சிங்கன்னா அத்தனை எண்ணத்தையும் கை விட்டுருவீங்க.
தன்னந்தனியாக விட்டுட்டு போயிட்டு போகிறோமே நம்ம பிள்ளைய அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவீங்க அப்படிம்பாங்க. அது அது மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க நண்பர்களே. எனக்கு நான் என்ன எனக்கு எனக்கு வந்து சாமி தான் எனக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் துணை இருந்துட்டு இருக்குது.
நீங்கள் தான் எங்களுக்கு வந்து நல்ல கமெண்ட்ஸாக கொடுக்கணும், மன ஆறுதலாக பேசுங்க, அதுதான்.
நீங்கள் ஒரு ஆதரவாக உண்மையாலுமே நிறைய சப்ஸ்கிரைபர் எங்கள் வீட்டுக்கு வராங்க. அம்மா நான் நான் வந்து உங்கள் பொண்ணாட்டம், என்னை வேட்டைக்காரங்கோ இல்லை ஒரு பொண்ணு அந்த மோகன் பிரியா, நீங்கள் எனக்கு அம்மா வாட்டம் அப்படிங்குது.
ம்
உண்மையாலுமே அது எனக்கு ஒரு மகளாட்டம்.
ஆமாம், அது அவங்க பையன்கிட்டையும் அப்படித்தான் சொல்லு. ஆயா
எனக்கு எனக்கு அந்த பொண்ணு ஒரு மகளாட்டைங்க நண்பர்களே. எனக்கு டைம் கிடைக்கிற போதெல்லாம் அந்த அந்த பொண்ணை போய் பார்க்கலான்னு நினைப்பேன். ஆனால் ஒரு நாள் கூட போகிறக்கு வாய்ப்பு இல்லைங்க. நிறைய சப்ஸ்கிரைபருங்க. அந்த ஜானகி அம்மா வந்து ஜானகி அம்மா எனக்கு கூட உடன் பிறந்த ச சகோதரி மாதிரிங்க.
ஜானகி அம்மா அவங்க
அவங்களெல்லாம் உப்ப நெஞ்சுக்குள்ள நினைச்சாலும் ஒரு பாசம் பொங்குது எனக்கு. அது என்னன்னே தெரியல.
எங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருமே எங்களுக்கு சொந்த பந்தங்கள் தான்.
ஏன்னா என்னை என்னை எங்கள் வீடு தேடி வந்தவங்க, எனக்கு எனக்கு தெரியாத எத்தனை தூரத்தில் இருக்கிற தொலைவில் இருக்கிற என்னுடைய ச அன்பான சப்ஸ்கிரைபர் எல்லாரும் தான் எனக்கு வந்து எனக்கு சொ எனக்கு உற்றார் உறவினர் மாதிரி, உங்களை வந்து என்னுடைய கூட பிறந்த உற்றார் உறவினர் மாதிரி உங்களை நான் அவ்வளோ நினச்சி சந்தோஷப்படுறேங்க.
ம் கூட இருக்கிறவங்க கூட நல்லது நினைக்கல, நீங்கள் தான் நினைக்கிறீங்க.
அது ஒரு சந்தோஷம் தான் எனக்கு இருக்குதுங்க நண்பர்களே.
ஆமாம், நீங்கள் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணணும். நீங்கள் தான் எங்களுக்கு ஆறுதல் சொல்லி எங்களை தேத்தணும்.
அம்மா நீங்கள் உங்கள் பையன்கிட்ட சொல்லுங்க, அம்மா நீங்கள் உங்கள் பையனை திருத்துங்கன்னு சொல்கிறீங்க.
அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
என்னால் அந்த த திருத்த முடியலையே, என்னால் திருத்தவே முடிய மாட்டேங்குதுங்க. என்ன என்னங்க நண்பர்களே வந்துட்டு
திட்டியும் பார்த்தாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு, கோவப்பட்டும் பார்த்தாச்சு, எல்லாமே அழுதும் புலம்பியும் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே ஒரு மனுஷன் திருந்தலைன்னா அது அவங்க கையில் தான் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேலாவது பட்டு திருந்தி குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நினச்சா எங்களை நினச்சி பார்த்தா திருந்தி இருக்குட்டு சந்தோஷப்படுறோம்.
ஏன்னா
உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
நான் இந்த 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 வீடியோ பார்க்காத வரைக்கும் நான் எங்கேயோ என்ற வாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு பொடு பொடுன்னு வேலையை பார்த்துட்டு இருந்தேனுங்க.
இங்கே பாருங்க, வாழைக்காய் இது இது ஃபுல்லாக இங்கே, இன்னும் அங்கே வெளியில் வாழை இலை எல்லாம் அத்தனை.
அப்புறம் வாழை இலை வாழை இலை
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே போய் கொண்டு வந்து வர்றதுக்கே ஆறரை ஆயிடுச்சு. அவ்வளோ நேரமாகி அதுக்கப்புறம் தான் கணக்கு போடுறதுக்கு உட்காந்து வீடியோ பார்த்ததே. அதுக்கப்புறம் நான் வேறு வழி இல்லாமல் சொல்லிட்டேன்.
ஏன்னா மூணு ஆடுமே மூணு ஆடுமே வந்து பயிராக இருக்குதுங்க நண்பர்களே.
ம்
அதுகளுக்கு வந்து பட்டினி போடக்கூடாது. நான் என்ன ஏன்னா என்னால் முழு முடிஞ்ச அளவுக்கு மாடு மாதிரி உழைக்கிறேன். ஆனால் என்ன பிரயோசனம்னே தெரிய மாட்டேங்குதுங்க. வாழ் வாழ்கிற வாழ்க்கையே வாழ்கிற வாழ் வாழ்கிற வாழ்க்கையே ஒரு அர்த்தம் இல்லாத வாழ்க்கையாக போச்சுங்க இந்த பான்மதி வாழ்க்கை.
சரி, அழுகாத. இதை பார்த்தாவது திருந்துட்டு.
நான் என்னங்க நண்பர்களே பண்ணுறது, சின்ன வயசுலேருந்து என்னைய பான்மதிக்கு அறிவு, பான்மதியாட்டம் யாரும் இல்லைன்னு எங்கள் ஊரில் சொல்லாத ஆளுங்க இருக்க மாட்டாங்க. இப்போ நான் படுற கஷ்டம் என்னால் தாங்கவே முடியலைங்க.
எல்லாம் எங்கள் ஃபேமிலி மேலே கண் திருஷ்டியும் அதிகம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏமா
ரங்கப்பனுக்கு இப்படி ஒரு அறிவான பிள்ளையா அப்படிம்பாங்க. எங்கள் அப்பன் பேர் ரங்கசாமிங்க, காரமடை ரங்கநாதர் பேர். எங்கள் தாத்தா தான் காரமடை சாமியாக போயிருக்கிறாரா. அதனால நான் காரமடை சாமி நான் விடாத வேண்டிட்டு இருக்கிறேன், கஷ்டத்தை நீக்கி குடு சாமி, நீக்கி குடு சாமின்னு.
சரி, அழுகாத.